எல்லாம் என் பொண்டாட்டியால வர வம்பு. ஓ,
டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப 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 தங்கமானவடா.
என் பொண்டாட்டி தங்கம்மா, இது முன்னாடியே தெரிஞ்சா என்னைக்கா ஷர்ட் எல்லாத்தையுமே வச்சிருப்பேன்.
ஆமாண்டா. டேய் மூதாவி, உன் பொண்டாட்டியுடைய மனசு தங்கமானதுடா.
அதையும் ஊறி வர்றோம்.
மொத்தத்தை உரி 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 உரி
சைலண்ட்.
ரெண்டு வயசு ரடக்கடையில
என்னை பார்த்து மரியாதை இல்லாத மார்க்கெட்டு போறான்றா.
ஏண்டா பெண்களை எத்தனை வேலை செய்வாங்க, ஆம்பளை வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா தானே இருக்கு.
கடத்தருக்கு போயிட்டு தான் என்னடா பாவி.
எங்களுக்கெல்லாம் பழக்கமில்ல ஒரு வேலை.
உனக்கு பழக்கம் இல்லாத வேலை.
ஆ,
உனக்கு பழக்கப்பட்ட வேலை நீ வேற எங்க தான் போவேன்.
நாங்கெல்லாம் போற இடம் ஒரே இடம், டாஸ்மார்க் மட்டும்தான் போவோம்.
குடிக்கிற பையா குடிக்கிற பையா குடிக்கிற பையா குடிக்கிற பையா குடிக்கிற பையா குடிக்கிற கம்டாட்டி ஏச்சு போடப்ப.
மரியாதை கட்டுப்படும் உனக்கு.
என்னடா
குடிக்காரனை பத்தி தப்பா பேசுறீங்க.
டேய் குடிகார குடிகார சொல்ல எப்படி சொல்லுவாங்க? அப்படிடா குடிகாருக்கு ரொம்ப தான்
பெருமை வாய்து
இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோ.
என்ன
இந்த கோயில் இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கலாம், ஆனா குடி இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கவே கூடாது.
குடம் இருக்கலாம். என்னடா சொல்ற?
குடிக்காத குடும்பம் குட்டிச்ச ஊரு, குடிக்கிற குடும்பம் குபேர சம்பத்தம்.
குட்டி சுவரு எப்படிரா?
எப்படின்னு கேக்குறியா?
ஆமா.
குடிக்காத வீட்டை போய் பாரு, அவன் சாப்பிட்றானா சாப்பிடல தெரியல, ராவு ஏழு மணிக்கெல்லாம் கசாத்திரி சாவு வீடு மாதிரி இருக்கும்.
ஏண்டா அவங்க குடிக்க மாட்டாங்க, அக்கம் பக்கம் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாப்பிடுவாங்க, வீட்டை தாள் போட்டு நல்லா நிம்மதியா தூங்குவாங்கடா.
புண்ணியவா என்ன மாரி குடிகாரன் குடும்பத்தை போய் பாரு, ராத்திரி பன்னெண்டு ஒண்ணு வரலும் கூசலும் கொள்ளமா செம்ம கல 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 கலன்னு எந்த குண்டை அங்க பாருங்க, அந்த குண்டை அங்க பாருக்கும்.
போய் பாரு. ஐயோ, ஆஹா,
அவன் மொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், அவன் புள்ள ஒரு தெரு ஓடும்.
ஆ, நீங்களா தூங்க மாட்டீங்க, அக்கம் பக்கம் இருக்க தூங்க விட மாட்டீங்க.
இவர் தெரு தெருவா தடியன் சுத்துவாரு. ராத்திரி பன்னெண்டு ஒண்ணு வரலும் சுத்துவாரு.
சுத்துவாரு.
வேடிக்கால அஞ்சு மணி ஆட்டும் பாரு, அப்படியே அடுப்புல தலை விட்டுன்னு இருப்பாரு.
அஞ்சு மணி ஆகட்டும். ஏண்டா அவர் படுக்க வேற இடமே கிடையாதா?
இதான் அவருக்கு பெட்ரூம்.
பெட்ரூம் தானா?
ஆமா,
டேய் என்னடா சொல்றே?
நான் ஒன்னு சொல்லிடு.
ஏச்சு வாய முடி. அவன் வாய் பறியாய் கோணியா போகுது.